நம்மற்ற குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி அப்படிம்பார். இந்த குற்றங்கள்லாம் நீக்கணும். குற்றம் என்பது என்ன? பிறவிக்கு வருவது குற்றம். பிறவாமைதான் அமுது அப்படிங்கிறார். மணவாளன் நம் கோலம், கணவராகிய நல்ல கோலம், நல் என்ற அடைமொழி அக்கோலம் கொண்டாளுக்கு உயிர்கள் யாவையும் வாழும் பொருட்டாக. நல்லால் அப்படின்னா இதுக்கு நான் உயிர்கள் யாவும் வாழும் பொருட்டாக செய்யக்கூடிய செயல். அப்ப இவங்க எப்படி பூசை பண்ணனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாகமத்தில் என்ன சொல்லப்பட்டதோ அந்த நெறியில பூசை பண்றாங்க. எப்படியோ நம்ம பண்றோமே, புண்ணியம் செய்தாருக்கு பூ உண்டு நீர் உண்டுலாம் பண்ணல. ஆகமத்துல என்ன நேரத்துல எப்படி பூசை பண்ணணும்னு சொல்லப்பட்டதோ அந்த மலர்களையும் திரவிய பொடிகளையும் கொண்டு பூசை பண்றாங்க. அந்த பூசைக்கு இறைவன் மயங்காம இருப்பானா? ஆகம விதியால் செய்தாலும் உயிர்கள் யாவ.